திருத்தூதர் பணிகள் அதிகாரம் இருபத்தி மூன்று பவுல் தலைமை சங்கத்தாரை உற்று பார்த்து சகோதரரே நான் இந்நாள் வரை கடவுள் முன்னிலையில் என் மனசான்றுக்கு இசைய முற்றிலும் நேர்மையாக வாழ்ந்து வந்தேன் என்றார் அப்பொழுது தலைமை குருவாகிய அனனியா அவரது வாயில் அடிக்கும்படியாக அருகில் நிற்பவர்களை பணித்தார் பவுல் அவரிடம் வெள்ளையடிக்கப்பட்ட சுவரே கடவுள் உம்மை அடிப்பார் திருச்சட்டத்தின்படி எனக்கு தீர்ப்பளிக்க அமர்ந்திருக்கும் நீர் அச்சட்டத்துக்கு முரணாக என்னை அடிக்க எப்படி ஆணை பிறப்பிக்கலாம் என்று கேட்டார் அருகில் நின்றவர்கள் கடவுளின் தலைமை குறிவை பழிக்கிறாயே என்று கேட்டார்கள் அதற்கு பவுல் சகோதரரே இவர் தலைமை குரு என்று எனக்கு தெரியாது ஏனெனில் உம் மக்களின் தலைவரை சபிக்காதே என மறைநூலில் எழுதியுள்ளதே என்றார் அவர்களுள் ஒரு பகுதியினர் சதுசேயர் என்றும் மறுபகுதியினர் பரிசேயர் என்றும் பவுல் அறிந்து சகோதரரே நான் ஒரு பரிசேயன் பரிசேய பிறந்தவன் இறந்தோர் உயிர் தெழுவர் என்றும் மறைநோக்கின் நோக்கின் பொருட்டு விசாரிக்கப்படுகிறேன் என்று தலைமை சங்கத்தின் முன் உரத்த குரலில் கூறினார் அவர் இப்படி சொன்னபோது பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் இடையே வாக்குவாதம் எழுந்தது எனவே அங்கு திரண்டிருந்தோர் இரண்டாக பிரிந்தனர் சதுசேய பிரிவினர் வானதூதரும் உயிர்த்தெழுதல் ஆவிகள் ஆகியனவும் இல்லை என கூறி வந்தனர் பரிசேயர் இவை அனைத்தும் உண்டன ஏற்றுக்கொண்டனர் அங்கு பெரும் கூச்சல் எழுந்தது பரிசேயப் பிரிவினை சேர்ந்த மறைநூல் அறிஞர் சிலர் எழுந்து இவரிடம் தவறொன்றையும் காணோமே வானதூதர் ஒருவரோ ஓர் ஆவியோ இவரோடு பேசியிருக்கலாம் அல்லவா என வாதாடினார் வாக்குவாதம் முற்றவே அவர்கள் பவுலை விடுவர் என ஆயிரத்தவர் தலைவர் அஞ்சி படை வீரரை வர சொல்லி அவரை அவர்கள் நடுவிலிருந்து பிடித்து கோட்டைக்குள் கூட்டிக்கொண்டு கொண்டு செல்லுமாறு ஆணை பிறப்பித்தார் மறுநாள் இரவு ஆண்டவர் அவர் அருகில் நின்று இரும் எருசலேமில் என்னை பற்றி சான்று பகர்ந்தது போல ரோமையிலும் நீர் சான்று பகர வேண்டும் என்றார் பவுலுக்கு எதிரான சூழ்ச்சி பொழுது விடிந்ததும் யூதர்கள் ஒன்று கூடி நாங்கள் பவுலை கொல்லும் வரை உண்ணவோ குடிக்கவோ மாட்டோம் என தங்களிடையே சூளுரைத்து கொண்டார்கள் இவ்வாறு சூழ்ச்சி செய்தவர்கள் எண்ணிக்கை நாற்பதுக்கும் கூடுதல் இருக்கும் அவர்கள் தலைமை குருவிடமும் மூப்பரிடமும் சென்று நாங்கள் பவுலை கொல்லும் வரை எதுவும் உண்ண மாட்டோம் என்று ஆணையிட்டு சூளுரைத்துள்ளோம் எனவே இப்போது நீங்களும் தலைமை சங்கத்தாரும் மிக கருத்தாய் விசாரிக்கும் நோக்குடன் அவரை உங்களிடம் கூட்டிக் கொண்டு வருவதாக ஆயிரத்தவர் தலைவரிடம் தெளிவுபடுத்துங்கள் அவர் உங்களிடம் வந்து சேரும் முன் அவரை கொன்றுவிட நாங்கள் ஆயத்தமாயிருப்போம் என்றார்கள் இச்சூழ்ச்சியைப் பற்றி பவுலின் சகோதரி மகன் கேள்விப்பட்டு கோட்டைக்குள் சென்று இதனை பவுலிடம் அறிவித்தார் பவுல் நூற்றுவர் தலைவர்களுள் ஒருவரை வரவழைத்து இந்த இளைஞரை ஆயிரத்தவர் தலைவரிடம் கூட்டி செல்லுங்கள் அவரிடம் இவர் ஏதோ ஒன்று அறிவிக்க வேண்டுமாம் என்றார் அவரும் அந்த இளைஞரை ஆயிரத்தவர் தலைவரிடம் கூட்டி சென்று அவரிடம் கைதியான பவுல் என்னை வரவழைத்து இந்த இளைஞரை உம்மிடம் கூட்டிக் கொண்டு வருமாறு என்னிடம் கேட்டுக்கொண்டார் இவர் ஏதோ ஒன்று உம்மிடம் சொல்ல வேண்டுமாம் என்றார் ஆயிரத்தவர் தலைவர் அவர் கையை பிடித்து தனியே கூட்டி சென்று நீ என்னிடம் என்ன அறிவிக்க வேண்டும் என்று வினவினார் அவர் யூதர்கள் பவுலை மிக கருத்தாய் விசாரிக்கும் நோக்கம் உடையவர்கள் போல் அவரை தலைமை சங்கத்திற்கு நாளை கொண்டுவர உம்மை கேட்டுக்கொள்ள வேண்டுமென உடன்பாடு செய்து கொண்டுள்ளார்கள் நீர் அவர்களுக்கு இணங்க வேண்டாம் ஏனெனில் அவர்களுள் நாற்பதுக்கும் அதிகமானோர் சூழ்ச்சி செய்து நாங்கள் பவுலை கொல்லும் வரை உண்ணவும் குடிக்கவும் மாட்டோம் என உம்முடைய முடிவை அறிந்து கொள்ள தகுந்த ஏற்பாடுகளுடன் காத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார் அப்போது ஆயிரத்தவர் தலைவர் இளைஞரிடம் இவற்றை என்னிடம் தெரிவித்ததாக நீர் எவருக்கும் சொல்லாதீர் என்று கூறி அவரை அனுப்பிவிட்டார் பவுல் செசரியாவுக்கு ஆளுநர் அனுப்பப்படுதல் பின்பு ஆயிரத்தவர் தலைவர் நூற்றுவர் தலைவருள் இருவரை வரவழைத்து இருநூறு படை வீரருடனும் எழுபது குதிரை வீரருடனும் இரவு ஒன்பது மணிக்கு செசரியா செல்லுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் பவுலை ஏற்றி செல்ல விலங்குகளையும் பார்த்து வையுங்கள் அவரை ஆளுநர் பாதுகாப்பாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்றார் அவர் பின்வருமாறு ஒரு கடிதத்தை எழுதினார் மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு லீசியாவின் வாழ்த்துக்கள் யூதர்கள் இம்மனிதரை பிடித்து கொல்லவிருந்த நேரத்தில் இவர் ஓர் ரோமை குடிமகன் என்பதை அறிந்து படைவீரர்களுடன் சென்று இவரை நான் விடுவித்தேன் அவர்கள் இனிமேல் குற்றம் சாட்ட காரணம் என்ன என்று அறிந்து கொள்ள நான் இவரை தலைமை சங்கத்துக்கு கூட்டி சென்றேன் அவர்களுடைய திருச்சட்டம் சார்ந்த கருத்து வேறுபாடுகளின் காரணமாகத்தான் இவர் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார் சாவுக்கோ சிறை தண்டனைக்கோ உரிய குற்றம் எதையும் இவரிடத்தில் நான் காணவில்லை இவருக்கு எதிராக யூதர்கள் சூழ்ச்சி எனும் செய்தி எனக்கு உடனே இவரை உம்மிடம் அனுப்பி வைக்கிறேன் இவருக்கு எதிராக குற்றம் சாட்டியோர் கூற வேண்டியவற்றை உம்முன் வந்து கூறவும் கட்டளையிட்டுள்ளேன் படை வீரர்கள் தங்களுக்கு பணிக்கப்பட்டவாறே இரவிலேயே பவுலை கூட்டிக்கொண்டு அந்திப்பத்திரிக்கு போனார்கள் மறுநாள் குதிரை வீரரை பவுலுடன் அனுப்பிவிட்டு மற்றவர்கள் கோட்டைக்கு திரும்பினார்கள் அவர்கள் செசரியா வந்தபோது அக்கடிதத்தை ஆளுநரிடம் கொடுத்து பவுலையும் அவர் முன் நிறுத்தினார்கள் ஆளுநர் கடிதத்தை வாசித்த பின் பவுல் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் என கேட்டு அவர் சிலிசியாவை சேர்ந்தவர் என அறிந்து கொண்டார் பின்பு உன்னை குற்றம் சாட்டுபவர்கள் இங்கு வந்து சேர்ந்ததும் நான் உன் வழக்கை கேட்பேன் என்று கூறி ஏரோதின் மாளிகையில் அவரை காவலில் வைக்குமாறு ஆணை பிறப்பித்தார் கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்